நண்பர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இன்றைய பதிவில் அதிக கறவைத்திறன் கொடுக்கக்கூடிய ஜெர்சியில் எட்டு மாடுகள் பக்கம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. எட்டு மாடுகளுமே நல்லா தரமான மாடு, எல்லாமே நல்லா பெருவெட்டான மாடுங்க, நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுன்னு சொல்லியிருக்காங்க. ஆறு மாடு சின மாடுங்க, ஒரு ரெண்டு மாடு மட்டும் கன்று மாடுகள் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எட்டு மாடுகளுமே ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குது. எந்த ஊர்லேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது எல்லாமே பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த மாடு ஜெர்சி டைப் மாடு. மாடு மூன்றாம் மித்து தான் சினையாக இருக்குது. இன்னும் கண்ணு போட ஒரு வாரம் பிடிக்குங்க. ஒரு இருபது இருபத்தி ரெண்டு லிட்டர் வரையும் கறவை எதிர்பார்க்கக்கூடிய மாடு. மாடு நல்ல மடி செட்டு, நல்ல காம்பளம், நல்ல பால் தாரை கொண்ட மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி நம்ம இரண்டாவதாக ஒரு கன்று மாட்டோட விற்பனை பதிவு தான் பார்க்க போகிறோம். இது நல்ல மடி செட்டோடு இருக்குது. இருபது லிட்டர் கறவை திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு. நல்ல காம்போலங்க, கண்ணு போட்டுருச்சுங்க. நேற்று தான் கண்ணு போட்டு காலை கண்ணு போட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. காம்பெல்லாம் நல்லா கா பூ காம்பு, நல்லா எலும்பு கணத்தில் மாடு, பின்கண்ணு கொண்ட மாடு, நல்லா தெளிவான மாடுங்க. எல்லா கிளைமேட்டு கொண்டு போன அடாப்ட் பண்ணிக்கும். இருபது லிட்டர் வரையும் கறவைத்திறன் கொண்ட மாடு. நேரத்துக்கு பத்து பத்து அசால்ட்டாக அடுக்கக்கூடிய மாடு அப்போ தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்காடி. மாடுகள்லாம் விற்பனைக்கு வந்திருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. டிரான்ஸ்போர்ட்டோடு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம் அப்போ தாங்க நம்மளோட விற்பனையில் தெரிஞ்சுக்க. அப்படி நேரில் வந்து மாட்டிங்கண்ணி பார்த்து செக் பண்ணி ஓட்டிக்கினாலும் ஓட்டிக்கலாம். இல்லை கான்டாக்ட் பண்ணி எனக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொடுக்க சொன்னாலும் நம்ம பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சிருக்கா. அப்படி ரெடி கறவையில் இருக்குதுங்க. பத்து பத்து இருபது லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. ஏன்னா நாங்கள் கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு போதுமானதில்லைன்னா கூட நீங்களே தாராளமாக கான்டாக்ட் பண்ணிங்கன்னா மாட்டை இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு போதிய தகவல் நாமளே கொடுத்துடலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படியே ஒரு மூன்றாவதாக ஒரு ஜெர்சி டைப் மாடு தான். இது நல்ல பெருவெட்டான மாடு, நல்ல கறவைத்திறன் வாய்ந்த மாடுங்க. மாடு வந்து ஒன்பது மாத சினையாக இருக்கக்கூடிய மாடு. இதுவும் கண்ணு போடுற டைம்னு பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரு பத்து டு பாஞ்சு நாட்கள் பக்கம் பிடிக்கும். நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. நரம்படி அருமையான நரம்படி, நல்ல காம்போலம், மடிக்கூச்சம்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய பெரிய பண்ணைகளுக்கு தேர்ந்தெடுத்துக்கலாம். இரட்டிப்பு லாபம் தரக்கூடிய மாடு. அதனால் நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். மொத்தமாக ஒரு பத்து மாடுகள் தாராளமாக தேர்ந்தெடுத்து எடுத்துக்கலாம் அப்படின்னா நம்ம பண்ணைகளை தேர்ந்தெடுத்துக்கலாம். தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட்டோட அரேஞ்ச்மெண்ட் உண்டு. ஒவ்வொரு மாடுகளுமே ஒரு பதிமூணுலேருந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் கறவைத்திறன் கொண்ட மாடுகள். பத்து பாஞ்சு மாடுகள் எப்போவுமே கட்டுத்துறையில் இருக்கும். தலையீத்து மாடுகள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இரண்டாயிரத்து ஈத்து மாடுகள் வேணும்னாலும் எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிவிச்சிருக்க. அப்படி அதனால் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நம்ம அடுத்ததாகவும் ஒரு ஜெர்சி டைப் மாடு தான். இது சென மாடுங்க. இந்த மாடு ஒன்பது மாத சினையாக இருக்கக்கூடிய மாடு. இதுவும் கண்ணு போடுறதுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு பத்து டு பாஞ்சு நாட்கள் பக்கம் பிடிக்கும். ஒரு பதினெட்டு லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையாளர் தெரிவிச்சுக்க. அப்படி முன்னாடி சொன்ன மாதிரி தான் கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு மாடுகளுக்கும் சுழிலாம் எதுவும் இல்லை. நெத்தி சுழி, முதுகு சுழி கரெக்டான ஸ்தானத்தில் இருக்குது. தவறான சுழி எதுவும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
எல்லாமே ஈத்து மாடுங்கிறப்ப நல்லாவே கறவை திறன் எதிர்பார்க்கலாம். ஒரு நல்ல கறவையில் கம்மி பட்ஜெட்டில் மாடு தேவைப்படுறவங்க தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஒரு சின்னதாக ஒரு அட்வான்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா கூட மாட்டை கொண்டு வந்து வீட்டில் இறக்கிட்டு மற்ற பேமெண்ட்டை வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிச்சு. அப்படி எல்லாமே பெருவெட்டான மாடுகள், மீடியம் சைஸ் கிடையாது, எல்லாமே பெருவெட்டு மாடுகள், நல்ல கறவை திறன் வாய்ந்த மாடுகள், எல்லாமே பெரிய பெரிய மடி செட்டோட கொண்ட மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. பொறுக்கி எடுத்துக்கலாம். மாடுகள் தேவைப்படுறாங்க, உங்களுக்கு தேவையான மாடுகளை பொறுக்கி எடுத்துக்கலாம். கன்று மாடுகள் இருக்கனால கறவை கறந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். சென மாடு வேணுங்கிற சென மாடு எடுத்துக்கலாம். இந்த மாடுகள் நல்லா பேக் வெயிட் கொண்ட மாடு, எப்படி நல்லா நச்சுன்னு இருக்கு பாருங்க. தாராளமாக இப்போ ஒரு பதினெட்டு லிட்டர் பாஞ்சு லிட்டர் கறவை கேரண்டி சொல்லியே கொடுக்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சு. அப்படின்னு தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. சென மாடு வேணாலும் எடுத்துக்கலாம். ஜெர்சி டைப் மாடு, நரம்படி பயங்கரமான நரம்படி, நல்ல காம்போலம் கொண்ட மாடு, நல்ல சைனிங்கான மாடு, நல்ல ஃபேக்ட் எஸ்என்எஸ் ஃபேக்ட் தரக்கூடிய மாடு அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையால் தெரிஞ்சுக்க. அப்படியே அடுத்ததாக ஒரு செம்புத்து கலரில் மாடு, நல்ல வெயிட் மாடு, நல்ல மடி செட்டோடு இருக்குது. இதுவும் மூன்றாம் மீத்து மாடு தான். மாடு ஒன்பது மாதம் சினையாக இருக்கக்கூடிய மாடு. இது கண்ணு போடுற டைம்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு பத்து நாட்கள் பக்கம் பிடிக்கும். அசால்ட்டாக ஒரு பத்து லிட்டரு தாராளமாக பத்து பத்து இருபது லிட்டர் கொடுக்கக்கூடிய, ஒரு நேரத்துக்கு பத்து லிட்டர் கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி உங்கள் பாவனை முறை மட்டும் சரியாக இருந்துச்சுன்னா சொன்ன கறவை ஒவ்வொரு மாடுமே தரமாக தாராளமாக கறவை எதிர்பார்க்கலாம் அப்படின்னாங்க நம்மளோட விற்பனையால் தெரிஞ்சிருக்காப்ப. அதனால் நீங்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளே கொடுத்துருக்கேன், தொடர்பு கொள்ளுங்க. நேரில் வாங்க, சைட்டை வந்து விசிட் பண்ணினா தான் உங்களுக்கு என்ன தகவல் என்ன முறைங்கிறது தெரியும். நம்ம ஒரு இன்டிமேஷன் தான் கொடுக்குறோம். நேரில் வந்து மாட்டை பாருங்கள், செக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாடுகளாக இருந்தால் எடுத்துக்கோங்க. தலையீத்து மாடுகள் வேணும்னா எடுத்துக்கோங்க. கம்மி பட்ஜெட்டு தான், ஒரு நாற்பத்தஞ்சாயிரம், ஐம்பத்தையாயிரம், அறுபத்தையாயிரம், எழுபத்தையாயிரம், எண்பதாயிரம் ஒவ்வொரு ரேட்டோட. இப்போ இருபத்தஞ்சி லிட்டர் மாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு எண்பதாயிரம் எண்பத்தஞ்சாயிரம் அந்த ரேஞ்சுக்குள்ளே இருக்கும். ஒரு நான் பதினஞ்சு லிட்டருக்கு மேலே அறுபத்தஞ்சாயிரம் எழுபத்தாயிரம் இருக்கும். இது தலையீத்து மாடுகள் நாற்பது நாற்பத்தஞ்சாயிரம் இந்த மாதிரி ஒவ்வொரு மாடுகளோட ரேட்டு விசாதம் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கனால நீங்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த செவலை மர கன்று மாடு தான். மாடு நல்ல தெளிவான மாடு, நல்ல எலும்பு கணத்தில் காலக்கண்ணு ஈன்ற மாடு. பதினஞ்சு லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. பதினஞ்சு பதினஞ்சு லிட்டருக்கு மேலேயே கறவை இந்த மாடெல்லாம் தரலாம். ஆனால் பதினஞ்சு லிட்டரு கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. நல்ல காம்போலாம் காலக்கண்ணு ஈன்ற மாடு, தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. ரெடி கறவையில் இருக்குது, கண்ணு பிளாக்ல இருக்குது, சூப்பர் கண்ணு. தேவைப்படும் நபர்கள் மட்டும் தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டருக்குள்ள தாராளமாக எதிர்பார்க்குறவங்க கூட தாராளமாக கன்று மாடுகள் வேணுமா ரெடியாக இருக்குது. அதனால் நீங்கள் தாராளமாக எங்கேயும் அலைய வேணாம். அவரோட கான்டாக்ட் நம்பர் எழுபத்தொம்போது ஜீரோ நாலு தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றேழுங்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவரே போதிய தகவல் மாட்டை வேண்டி இண்டிவிஜுவலாக வாட்ஸ்அப் பண்ணிட்டு போதிய தகவல் நாங்களே தர்றோம் அப்படின்னா நம்மளோட விற்பனை தெரிஞ்சு. அப்படி இல்லை எனக்கு சென மாடு வேணும், எங்கிட்ட துறையில் போய் மாடு பண்ணு போட்டுக்கணும் அப்படின்னு சொன்னால் சென மாடு வேணுமா எடுத்துக்கலாம் அப்படின்னு தாங்க நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி இப்போ பார்த்துட்டு இருக்க இந்த இந்த மாடு செவலை மரம்னு சொல்லலாம். மாடு நல்ல தெளிவான மாடு, நல்ல மடி செட்டு, பதினெட்டு லிட்டர் கறவை சொல்லி கொடுக்கலாம் சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. இன்னும் ஒரு எப்படி இருந்தாலும் ஒரு பத்து பாஞ்சு நாட்கள் பக்கம் பிடிக்கும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இல்லவே ஒரு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, நல்ல முகலட்சணமான மாடு, கட்டுத்துறைக்கு ஏற்ற மாடு, நல்ல லாபம் ஈட்டி தரக்கூடிய மாடு. போட்ட முதல் வீணாகாதுங்க. அதனால தாராளமாக இவரோட கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நம்மளோட விற்பனை தெரிஞ்சுக்க. அப்படி சொன்ன அட்ரஸ் சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. மறுபடியும் கரூர் மாவட்டம் தரகம்பட்டி அடுத்து சோனம்பட்டி என்ற பகுதியிலேருந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நாற்பத்தையாயிரத்துலேருந்து எண்பத்தையாயிரம் வரையும் மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குது. பதிமூணுலேருந்து இருபத்தஞ்சு லிட்டர் வரையும் கறவை கொண்ட மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குது. எப்போவுமே கட்டுத்துறையில் மாடு இருக்கும். ஆனால் நீங்கள் தாராளமாக அவரோட கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க.